ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இட்லி வந்து நம்மளுக்கு பஞ்சு போல் வரணும்னா நம்ம மாவு வந்து இப்படி தான்ப்பா நல்லா அடிக்கணும். நல்லா அடிக்கும்போது தான் உங்களுக்கு வந்து நம்மளுக்கு இட்லி வந்து பஞ்சு போல் வரும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக அடிக்கும்போது அப்படி இட்லி பாருங்கள் எப்படி இருக்கும்ன்ட்டு. இப்போ நம்ம இட்லி ஊற்ற போகிறோம். ஊற்றும்போது அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். நமக்கு இட்லி பருப்பாக எப்படி இருக்குது, நல்லா பஞ்சு போல் இருக்குது. நான் வந்து வேறு எதுவும் போடலப்ப, வெறும் ரேஷன் அரிசி மட்டும்தான்ப்பா இட்லி இது. ஆனால் நம்மளுக்கு ஒரு ரகசியம் தெரியணும், அந்த மாவு வந்து நல்லா அடிக்கணும்ப்பா. அது எவ்வளோ அடிக்கிறோமோ அவ்வளோ சாப்பிட்டா நம்மளுக்கு வந்து இட்லி சூப்பராக வரும். இப்போ வந்து நான் வந்து புதினா சட்னி அரைச்சிருக்கேன்ப்பா இட்லிக்கு. ஏன்னா இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரருக்கு கொஞ்சம் ஃபீவராக இருக்குது, அதனால் சுட சுட இட்லி வச்சு கொஞ்சமாக புதினா சட்னி. அதே போல் நம்ம வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லை, ஃபீவரு, குளிர் அப்படி இருக்கும்போது இது மாதிரி புதினா சட்னி அரைச்சிட்டு இது மாதிரி சூடாக இட்லி செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து வாய்க்கும் ருசியாக இருக்கும்ப்பா, சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஆனால் இட்லி வந்து ரொம்ப நல்லது. அதுக்கு வந்து நம்ம தொட்டுக்க இது மாதிரி புதினா சட்னி, கொத்தமல்லி சட்னி அப்படி செஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பதிவு பண்ணுங்கள். Thank you friends.